இன்னும் வினோத் அண்ணா காலி ஆனாலும் திரும்பி வாங்கி கொடுப்பேன்றாங்க கற்பகம் அக்கா. எல்லாத்துக்கும் பார்சல் பார்சல் போட்டு விட்டுருங்க. முருகா உன்னை கும்பிடுறனே, ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய்? கொஞ்சம் வீஸ் போக வைத்தால் என்ன? உனக்கு என்னதான் பிரச்சனை? உன்னை கும்பிடுவதை நிறுத்தி விட வேண்டுமா? கடையில வாங்க மாட்டேன் தானே, நானே செஞ்சு சாப்பிட்டு விடுவேன். அப்ப எனக்கு ரெண்டு டப்பா ரசகுல்லா, ரெண்டு டப்பா ரசமலாய் வாங்கி வைங்க, ரசகுல்லா வாங்கி வைங்க. ஒன்பது வருஷமா நான் கிச்சன்ல தான் இருக்கேன். ஏன்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுவீங்களா? கண்டிப்பா கமல் சிஸ்டர். இந்த முருகனுக்கு என் மேல கண்ணே இல்லக்கா. கருணை கொஞ்சம் கூட கருணை இல்லை. சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்திலா வேலனே. கற்பகம் சிஸ்டர், உங்களுக்கு உடம்பு இப்போ ஃபுல்லாக கவர் க்யூர் ஆயிடுச்சா? முருகன் என்ன பண்ணுனாரு? யூடியூப் மாமா வியூஸ் தரல. ஆமா உண்மைதே. யூடியூப் யூடியூப் காரி பண்ற வேலைதே. சாமி ரொம்ப கமலி, இந்த பாட்டுக்கு நீயும் வேணும் ரீல்ஸ் பண்ணுங்களேன். சின்ன சின்ன முருகையா அந்த பாட்டுக்கு சாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா. அதுக்கு பண்ணு நீயும் மயனும் சூப்பரா இருக்கும்.
சாமி அண்ணாவே இன்னைக்கு ஆளை காணாமே. சுவாமியோ அண்ணா, சுவாமியோ அண்ணா. நான் கரெக்டாக ஒரு மணிக்கு லைவை கட் பண்ணிடுவேன். இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. அது வரைக்கும் மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான். எதுக்குன்னா முழிக்கிறீங்க? இன்னும் பத்து நிமிஷமான்றீங்களா? கரெக்டாக ஒரு மணிக்கு முடிச்சிருவேன் டான்னு. அச்சோ, எதுக்குண்ணா? என்னாச்சு வினோத் அண்ணா? எங்க பாட்டி அப்பவே சொல்லுச்சு. என்ன சொன்னாங்கன்னு சொல்லலையே, அதை கேட்கலையே. வினோத் அண்ணா, கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? இல்ல நானே சொல்றாங்களே, எங்க பாட்டி அப்பவே சொல்லுச்சுன்றாங்க. மறுபடியும் அது எதுனாலே சொன்னாங்க கேளுங்க. அதை சொன்னாங்க, நான் கேட்கலையே, என்ன சொன்னாங்கன்னு எனக்கே தெரியலையேன்றாங்க.